வணக்கம். மீடியா செவனின் முக்கிய செய்திகள் வாசிப்பவர் லலிதா ரவி. பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்று தமிழக விவசாயிகளிடம் வீடியோ கான்பிரன்சிங் மூலம் உரையாடல் நிகழ்ச்சி தற்போது திருநின்றவூரில் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை ஆவடி அடுத்த திருநின்றவூரில் CSC பொது சேவை மையம் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வீடியோ கான்பிரன்சிங் மூலம் விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். இதில் அவர் தெரிவிக்கும் போது, CSC மூலமாக இதுவரை விவசாயிகளுக்கு 5 திட்டங்கள், விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு, மண் பரிசோதனை மற்றும் உஜ்வாலா போன்ற சேவைகள் உள்ளன. மேலும் புதிய சேவைகள் விவசாயிகளை சென்றடைய CSC மூலம் கிடைக்கப்பெறும் என்றார். திருநின்றவூர் இ சேவை மைய ஒருங்கிணைப்பாளர் காந்திராஜன் லதா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார். உடன் State head operation VINOD KUIRAKOSE, State executive KAMALESAN ஆகியோர் முன்னிலை வகித்தனர். CSC செயலியில் தமிழக அரசு சேவைகள் குறித்து பதிலளித்த அவர், விரைவில் அரசு சேவைகள் CSC செயலியில் கொண்டுவர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், விரைவில் அவைகள் தமிழகத்தில் விவசாயிகளுக்கு நஷ்டம் வரக்கூடாது மற்றும் விவசாயிகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என கூறினார்.
வணக்கம். இன்றைக்கி honourable prime minister CSC common service centres பாராட்டி பேசியிருக்கு. இந்த ரூரல் வில்லேஜஸில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாலிசிஸ் மூலமாக ஃபார்மர்ஸுக்கு ப்ராஃபிட் ஏறணும், லோஸ் வரக்கூடாது, அப்புறம் ஃபார்மர்ஸுக்கு இந்த விவசாயம் பண்ண நம்பிக்கை இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ இதுக்காக மெயினாக 5 ஸ்டெப்ஸ் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எடுத்திருக்கு. அந்த 5 ஸ்கீமும் CSC மூலமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதில் மெயினாக சாயில் ஹெல்த் கார்டு. இப்போ அந்த மண் பரிசோதனை, அந்த மண் பரிசோதனை மூலமாக அந்த மண்ணில் எந்த க்ரோப் கரெக்டாக மேக்ஸிமம் ஈல்டு தரும் என்ன ஒரு ஃபார்மருக்கு தெரிய முடியும். ஸோ அந்த சர்வீஸ் CSC மூலமாக ஒரு ஃபார்மருக்கு அவர் ஊர்லேயே அவைல் பண்ண முடியும். ரெண்டாவது PMFBY crop insurance. இந்த crop insurance, prime minister's crop insurance scheme இந்த ஃபார்மர் அவர் ஊர்லே அவர் பக்கத்து காமன் சர்வீஸ் சென்டரில் போய் ஒரு 5 நிமிஷம் உள்ள அவருக்கு அந்த பாலிசி எடுத்து அவர் க்ராப் இன்ஷூர் பண்ண முடியும். மூணாவது டெக்னாலஜி மூலமாக ரெகுலர் மார்க்கெட் அப்டேட்ஸ். இப்போ commodity rates, commodity different market price up to date per hour பேசிஸில் இந்த இன்ஃபர்மேஷன் ஃபார்மருக்கு அவைல் பண்ண முடியும். அது கூடாத ஈனாம்னு சொல்லி ஒரு portal honourable prime minister introduce பண்ணியிருக்கேன். ஸோ அந்த போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணியா ஒரு ஃபார்மருக்கு எங்கெங்கே கஸ்டமர்ஸ் இருக்குது, எங்கெங்கே டிமாண்ட் இருக்குது, எங்கெங்கே மார்க்கெட்டில் மேக்ஸிமம் இதை ரேட்டு அவருக்கு பொருளுக்கு கிடைக்கும் தெரிய முடியும். ஸோ இந்த இன்னோவேட்டிவ் ஸ்டெப்ஸ் மூலமாக ஃபார்மர் நம்பிக்கை ஏறணும். அடுத்த ஒரு 2 இயர்ஸ் உள்ள இந்தியா விட்டுக்காக maximum farming yield increase ஆகணும்னு அவர் இதை சொல்லியிருக்க. அது மூலம் அது கூடாத பிஎம்ஜி திஷான்னு சொல்லி ஒரு டிஜிட்டல் லிட்ரஸி கோர்ஸ் இருக்குது. இந்த கோர்ஸ் மேக்ஸிமம் ஃபார்மர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அவர் இந்த கோர்ஸ் பாஸ் ஆகணும். ஸோ அவருக்கு latest technology, latest computers, mobile phones இதெல்லாம் இது மூலமாக யூஸ் பண்ண முடியும். இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இது ஒரு ஃபார்மருக்கு அவருக்கு முன்னேற, வாழ்க்கையில் முன்னேறான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Sir, question sir. Sir, இப்போ எல்லா ஸ்டேட்ஸோட எல்லா அப்படின்னா எல்லா ஸ்டேட்ஸோட அந்த ஐகான்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. தமிழ்நாடு ஸ்டேட்டோட ஐகான்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. அதாவது இப்போ ஒர்க் ப்ராக்ரஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செயலி தான் இருக்குது. அது எப்போ இன்க்ரீஸ் ஆகும் தமிழ்நாடு சிஎஸ்சி?
சிஎஸ்சி தமிழ்நாட்டில் நம்ம கவர்மெண்ட் கூட பேசிகிட்டே இருக்குது. So Tamil Nadu CSCs, as far as the central government services are concerned, நம்ம ப்ரைவேட் சிஎஸ்சிஸ் எல்லாமே நல்லதாக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு.
இல்லை சார், இப்போ ஆந்திரா இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி கூட சேவை கூட இது சிஎஸ்சியில் கொடுத்துருக்காங்க. ஏன் தமிழ்நாடு சேவை மட்டும் கொடுக்கல?
Tamil Nadu, we have requested the state government to provide these services to the hardworking private CSCs, and the government is considering the request, and I am hopeful and I am expecting a positive reply soon from the government.
Thank you.
Thank you.
நிகழ்வு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 இணையதளத்தோடு இணைந்திருங்கள். Media 7 செய்திகளுக்காக கன்னியப்பனுடன் கதிரவன்.